Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினீர், என் பாத்திரம் நிரம்பி வருகிறது. கர்த்தருடைய பிள்ளையே, சத்ரு அநேக ஜனங்கள் சொல்லுவாங்க, என் மாமியார் எனக்கு சத்ரு, எனக்கு மாமனார் சத்ரு, என்னுடைய நண்பன் எனக்கு சத்ரு, என்னுடைய அக்கத்து வீட்டுக்கார் சத்ரு, என்னுடைய பக்கத்து வீட்டுக்கார் சத்ரு, என்னுடைய எதிர் வீட்டுக்கார் சத்ரு என்று சொல்லுகிறாங்க. கர்த்தருடைய பிள்ளையே, மனுஷர்கள் சத்ருவாக எப்பவுமே நம்ம எண்ணக்கூடாது. மனுஷர்களை எப்பவுமே நம்ம நேசிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். ஏன்னா கர்த்தர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த விதமே அதுதாங்க. உன்னை நேசிக்கிறத போல நீ பிறரை நீ நேசி என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருடைய பிள்ளையே, சத்ரு என்றால் யாரு? முதலாவது நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை நம்மளுக்கு இருக்க வேண்டும். சத்ரு ஒரே ஒருத்தன் தாங்க இருக்கிறான் சத்ரு. அது யாருன்னாக்கா அவன் பிசாசு. அந்த பிசாசு தான் நம்மளுடைய சத்ருவே. அவன் தூண்டிக்கொண்டே இருப்பான் ஆட்களை. ஆனாலும் தேவன் நம்மளை எப்பவுமே வெக்கப்படுத்த விடவே மாட்டார். கர்த்தருடைய பிள்ளையே, அநேக குடும்பங்கள்ல பிரச்சனைகள், கவலைகள், சண்டைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கும். அது சகஜம்தான். ஆனா அதெல்லாம் பேசி தீர்த்துக்கினால் எல்லாமே சாதாரணமாக சமாதானமா முடியும். அதுக்கென்று குடும்பத்துல அநேக சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அவன் தான் என் சத்ரு என்று எப்பவுமே குடும்பத்துல நம்ம யாருமே எண்ணக்கூடாது. எல்லாருமே நேசிக்க வேண்டும். ஏன்னாக்கா இன்னைக்கு இந்த, இந்த மாதிரி காரியங்கள்ல நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது நிறைய என் கண்ணால நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதன் மூலியமாக குடும்பத்திலே நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, கணவர் மனைவி பேசிக்க மாட்டாங்க. ஒரு சின்ன சண்டை தான், அதன் மூலியமாக அவங்க பேசிக்க மாட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளையே, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீ நல்லா பேசணும், நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நம்மளுடைய சத்ரு நம்மளுடைய மனைவி அல்ல, நம்மளுடைய சகோதரன் அல்ல, நம்மளுடைய சகோதரி அல்ல, நம்மளுடைய அப்பா அல்ல, நம்முடைய அம்மா அல்ல, நம்மளுடைய நண்பனும் அல்ல. நம்மளுடைய சத்ரு அது பிசாசுதான். அது ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நீ சொல்லி ஜெபிக்கும் போது அவன் உன்னை விட்டு அகன்று போவான். நீ இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கும் போது உன் குடும்பத்துக்குள்ள அவன் பிரவேசிக்க மாட்டான். நீ இயேசுவின் நாமத்தை சொல்லும் போது நீ அவனே காலா காலாலே நீ மிதிக்கலாம். ஏன்னா அந்த அதிகாரத்தை இயேசப்பா உனக்கு கர்த்தர் உன் கையில கொடுத்திருக்கிறார் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு சத்ரு மனுஷன் அல்ல, பிசாசுதான் என்று நீ நினைச்சு கொண்டு கர்த்தருடைய சமூகத்துல அர்ப்பணிச்சு நீ எல்லாரும் நேசிக்கிற பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என்று இந்த சின்ன செய்தி மூலியமாக கர்த்தர் உன்னோடு கூட பேசினார் என்று நான் விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.